வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து கண்டினியூவாக வந்து ஆன்சர் கொடுத்துட்ருக்கிறேன். அதனுடைய கண்டினியூஸ் தான் இது. நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ கொஷினுக்கு டைரெக்டாக போயிடலாம். விஜய் கே அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. அவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, ஆப்ஷன் பையிங்கில் peak market two hundred to five hundred percent profit கொடுக்க பாசிபிள் இருக்குல்ல, கால் ஒரு லாட்டு புட்டு ஒரு லாட்டு எடுத்தால் ஃபைனலி ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் வரும்ல அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ட்ரெண்டிங் Market டில் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரெண்டிங் Market டில் நீங்கள் அட் the Money கால் ஒரு லாட்டு, அட் the Money புட்டு ஒரு லாட்டு பை பண்ணீங்க அப்படின்னா, which means long ஸ்ட்ராடல்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரெண்டிங் Market டில் அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். சப்போஸ் அது வந்து ரேஞ்ச் பவுண்டில் இருக்குது, எங்கேயுமே வந்து ஒரு பெரிய ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து அப்படியே மெல்ட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ட்ரெண்டிங் Market டில் இது வந்து ஒரு பெட்டரான ஸ்ட்ராட்டஜி, அது பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பி சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துருக்குது. குறைந்த முதலீட்டில் இருப்பவர்களும் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் ரீச் பண்ணலாமா? அதாவது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க SEBI ரிஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட எதில் அட்வைஸ் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டுருக்கிறாரு. கண்டிப்பாக பண்ணலாம். அதாவது பிலோ ஒன் லேக் அப்படின்னா நான் வந்து ஃப்ரீயாகவே அட்வைஸ் பண்ணிவிடுவேன். டூ லேக் த்ரீ லேக் வச்சுருக்கிறேன், நான் வந்து எதில் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் எதில் பண்ணட்டும், லைக் வேறு ஸ்டாக்கில் வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டும், இன்சூரன்ஸு, இது எல்லாமே வந்து எப்படி நான் வந்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன். மோஸ்ட்லி நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்குறேன். இது யாருக்கிட்டையும் நான் வந்து ஃபீஸ் வாங்குறதில்ல. எனக்கு வந்து மெயில் அனுப்புகிறவங்களுக்கு, அதாவது மெயில் வந்து டீட்டெயிலாக அனுப்பணும். அனுப்புகிறவங்களுக்கு அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து குழந்தைங்க எத்தனை இருக்கிறாங்க, அவங்களுடைய ஏஜ் என்ன, அவங்களுடைய இன்கம் மட்டும்தானா, இல்லை வீட்டிலேருந்து வேறு ஏதோ இன்கம் அவங்க சம்பாதிக்கிறாங்களா, இது எல்லாமே டீட்டெயில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு வந்து இது இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். But more than Two lakhs, five lakhs, ten lakhs அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? அது கலெக்ட் பண்ணால் தான் அவங்களுக்கும் ஓ நம்ம ஃபீஸ் கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் ஒரு கேர் எடுத்துக்குவாங்க. ஓகே நம்ம இது இதில் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஃப்ரீயாக தானே, அது எதுக்கு நாம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடும். ஸோ ஒரு SEBI ரிஜிஸ்டர்டு அப்படின்னா அதுக்கு ஒரு மரியாதை வேணுமில்ல. அதுக்காக இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கொடுப்பீங்களே, அது மாதிரி தான். ஸ்மால் அமௌண்ட் தான் வாங்குவேன், ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் வாங்கிக்க மாட்டேன். எனிவே அது மெயிலில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார், ஃபேமிலிக்கு யூஸ் ஆகிற மாதிரி நல்ல மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த மாதிரி மொட்டையாக கேட்டால் நான் என்னன்னு சொல்லுவேன், ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை அவங்களுக்கு ஏஜ் என்ன, அவங்களுடைய இன்கம் என்ன, அவங்களுடைய ஒர்க் என்ன, நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன. அதாவது மோஸ்ட்லி வந்து வெளியவே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டே தான் ஆகணும். லைக் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்களா, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி தான் டிரைவராக இருக்கிறாங்களா அப்படிங்கும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து அட்வைஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி மொட்டையாக கேட்டு நான் வந்து ஃபேமிலிக்கு ஆகிற மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்னா நான் அதாவது ஃபேமிலிக்கு ஆகிற மாதிரி அப்படின்னா டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறாங்க போட்டுக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்களோட ரி ரிஸ்க்கை பொறுத்து தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து தலையும் இல்லாத காலும் இல்லாத ஒரு பாடி மட்டும் இப்படி ஒரு கொஷின் கேட்டால் நான் வந்து ஆன்சர் பண்ணுறது கஷ்டம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து அரவிந்தன் அப்படிங்கிற ஒரு ஐடி ஐடி வந்துருக்குது. இந்தியாவில் பிக் ஆப்ஷன் ட்ரேடர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. லிக் லிக்விட் ஹெவியாக இருக்குது, who is big option buyer, retailer மட்டும்தானா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ரீட்டைலர் மட்டும்தானா அவங்க மட்டும் இந்த அளவுக்குலாம் வால்யூம் பண்ண முடியாதுங்க. ஆப்ஷனை பொறுத்தவரையும் பிக் பிளேயர்ஸ் அப்படின்னா யார்? எஃப்ஐஎஸ், டொமஸ்டிக், இவங்க தான். ஓகேங்களா? இவங்க தான் வந்து ஆப்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. You know இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது எயிட்டீன்த் ஜூலை. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து Thursday, weekly expiry. Nifty close ஆகிருக்கிறது twenty four thousand eight hundred. So இன்னைக்கு ரெண்டு மணிக்கு மேலே twenty four thousand eight hundred thirty போகுது, twenty four thousand seven hundred eighty வருது. அந்த ரேஞ்சுக்குள்ளவே ட்ராவல் ஆகிட்டு க்ளோசிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல எப்படி வந்து எக்ஸாக்டாக வந்து க்ளோஸ் ஆகுது? So twenty four thousand eight hundred call option வாங்கணும் ஜீரோ பண்ணிட்டாங்க, twenty four thousand eight hundred put option வாங்கணும் ஜீரோ பண்ணிட்டாங்களோ? ஸோ இது வந்து ரீட்டைல் ட்ரேடரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆப்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னா மெயினாக வந்து big players, F I S and domestic players. ஓகேங்களா? அவங்க வந்து ரீட்டைல் ட்ரேடர் வந்து ஆட்டி விற்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஆடுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, பொன்மணி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. எஸ்ஐபி முறையில் விலை குறையும் போதெல்லாம் GAIL, Kalyan jewellers, S B I, M R P L, Hindustan copper, B D L, Cochin shipyard, T V S ஆகிய பங்குகளை நீண்ட கால முதலீட்டு நோக்கத்தில் வாங்கி வருகிறேன். இது சரியான வழிமுறைதானான்னு கேட்டுக்கிறாரு. இல்லை ஏதேனும் மாற்றம் செய்யணுமான்னு கேட்குறாரு. அவர் கொடுத்ததுல வந்து Nifty ஃபிஃப்டியில் வந்து கெயில் அண்டு எஸ்பிஐ மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே வந்து ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்பில் தான் வச்சிருக்கிறாரு. Kalyan jewellers okay, GAIL okay, State Bank of India okay, M R P L எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. ஹிந்துஸ்தான் காப்பர் ஓகே, அது நல்ல ஒரு நல்ல வேலை இறங்கும் போது அது வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். டிவிஎஸ் மோட்டர் ஓகே. நீங்கள் வந்து இண்டெக்ஸில் ஐசிஐசிஐ பேங்க் இல்லைன்னா ஆக்சிஸ் பேங்க் வந்து ஒன்று வச்சுக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஆர்விஎன்எல் இல்லைன்னா ஐஆர்இடிஏ அதை ஒன்று செலக்ட் பண்ணிக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஜியோ ஃபைனான்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஐடியில் ஏதாவது ஒரு ஸ்டாக்கு டிசிஎஸ் இல்லையா இல்லை அப்படின்னா விப்ரோ, இதை வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஓகே, ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பாண்ட் டு ட்ரேட் அப்படின்ட்டு ஒரு ஐடிஸ் வந்துருக்குது. புரோக்கர் ஏமாற்ற வாய்ப்பு இருக்கா? Suppose twenty four thousand four hundred call முப்பத்தி மூணில் க்ளோஸ்னு இருக்குன்னு வச்சுக்காங்க. எல்லா ஆப்லேயுமே முப்பத்தி மூணு தான் இருக்குமா, இல்லை ஒவ்வொரு புரோக்கருக்கு வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்று முப்பதுன்னு இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. சத்தியமாக அப்படிலாம் இருக்காது. எல்லா புரோக்கருங்களுக்கும் வந்து ஒரே ரேட்டு தான் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? முப்பத்தி மூணு ரூபா பத்து பைசா அப்படின்னா முப்பத்தி மூணு ரூபா பத்து பைசா தான் எல்லா புரோக்கருங்களுக்குமே வந்து ஷோ ஆகும். அதனால நீங்கள் புரோக்கர்லாம் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதாவது ரிஜிஸ்டர்டு புரோக்கர்ஸ். ஓகே, அதுக்கடுத்தது லவ் அட் சி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. டிஃபென்ஸ் செக்டர் இன்வெஸ்ட் பண்ண இது நல்ல டைமா, because market வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. டிஃபென்ஸ் செக்டாரில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம், எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். விலை குறையும் போதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டே இருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆவரேஜ் கிடைக்கும். லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஓகே, டிவி விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருக்குது. Market எவ்ரி டே ஹையில் போயிட்டு இருக்கு, இப்போ நியூவாக இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா, அண்டர் வேல்யூ ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நல்லா பாருங்க, Market ஆல் டைம் ஹையில் போயிட்டு இருக்குதுங்கிறாரு, ஆனால் அண்டர் வேல்யூ ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற. அப்படி Market ஆல் டைம்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாக் வந்து ஏறாம அண்டர் வேல்யூல இருக்குது அப்படின்னா Market இறங்கும் போது அந்த ஸ்டாக்கோட நிலைமையை நினைச்சு பாருங்க. அதனால அந்த மாதிரிலாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கிற நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்க. அண்டர் வேல்யூ ஸ்டாக் அப்படின்னா அதுதான் அண்டர் வேல்யூன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்கேருந்து இன்னமும் கீழே போகும்ல. Market ஏறிட்டு இருக்கும்போதே ஏறாத ஸ்டாக்கு Market இறங்கும் போது எப்படி இருக்கும், அதை முதல்ல நினச்சி பாருங்க.
ஓகே, Share மலையாளி அப்படிங்கிற ஒரு ஐ ஐடியிலேருந்து வந்துருக்குது. சார், எப்போ stock ask price bid price காமி கணிக்கும் போது ஒன் பைசா டிஃப்ரெண்ட்டில் கணிக்குது, இதுக்கு முன்னாடி ஃபைவ் பைசா டிஃப்ரென்ஸ் தானே இருந்துச்சு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆமாம், இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒன் மந்த் பிஃபோர் நினைக்கிறேன், அவங்க வந்து பிலோ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து அந்த டிக்கு வந்து ஒன் ருபீஸுக்கு சாரி ஒன் பைசாவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒன் பைசா டூ பைசா இந்த மாதிரி வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எபோவ் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே இருக்கிறது வந்து ஃபைவ் பைசா டிக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து அதிரன் ஸ்ரீதரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir, hero or zero new strategy போடுங்க sir, I already watch your old video, kindly update new strategy அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அந்த ஸ்ட்ராட்டஜி மாற்றவே தேவையில்லைங்க. அது வந்து பிளாக் பஸ்டர் ஸ்ட்ராட்டஜி, எல்லா டைமுமே வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகிற ஸ்ட்ராட்டஜி. லைக் என்னுடைய செகண்ட் வீடியோ என்னுடைய செகண்ட் வீடியோ வந்து ஹீரோ ஆர் ஜீரோன்ட்டு போயிட்டு ஒரு அலர்ட் ஒன்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஹீரோ ஆர் ஜீரோ வந்து நீங்கள் எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு அது சம் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பேன். இப்போ வந்து நான் அந்த வீடியோ போடும்போது Nifty almost fifteen thousand sixteen தௌசண்டில் இருந்துச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நியர்பை வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்விங் இன்னும் அதிகமாக இருக்குது, லாட் சைஸும் குறைஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எக்ஸ்பிரி டேல ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் மேலே இந்த ஹீரோ ஜீரோ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் the times வந்து இது வந்து ப்ராஃபிட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து all time blockbuster strategy. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றணும்னு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? அதாவது பாகுபலி அந்த படத்தை ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டு எப்போ போட்டாலும் உட்காந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வசூல் ராஜா எம்பிபிஎஸ் இதெல்லாம் எப்போ பா போட்டாலும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், கலகலப்பு. அது மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து சந்தன மகாலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. ஹாய் சார், ப்ரெசன்ட்ல Motilal Oswal defence fund launch பண்ண போகிறாங்க, பை பண்ணலாமா? ரீசெண்டாக வந்து ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டில் ஒன் தேர்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துருக்குது அப்படின்னு போட்டுருக்காரு. எஸ்ஐபியில் நீங்கள் எந்த ஃபண்டில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் வந்து Market பீக்கில் இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து பார்க்கவே வேணாம். லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து அதை கன்சிடர் பண்ணணும். அதர்வைஸ் நீங்கள் வந்து எஸ்ஐபி நீங்கள் எந்த லெவல்லையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இருபத்தையாயிரத்துலேயே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வந்தாலும் நீங்கள் அங்கேயும் எஸ்ஐபி வரும். ஸோ உங்களுக்கு யூனிட்டு அங்கேயும் வந்து கிடச்சிட்டு இருக்கும். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வந்தாலும் அங்கேயும் உங்களுக்கு வந்து எஸ்ஐபி போயிட்டு இருக்கும். அங்கேயும் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வந்து சேர்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எஸ்ஐபி பொறுத்தவரைக்கும் இதுதான் பீக் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க வேணாம். லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. ஓகேங்களா?
அதுக்கடுத்து வந்து காமேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. Hi sir, Tata Steel and I R E D A both stock almost one hundred eighty rupees, which one more potential for one year, next one இயர்னு கேட்டுக்கிறாரு. டாடா ஸ்டீலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூவ்மெண்ட்டு ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஸ்டடியான கம்பெனி. ஐஆர்இடிஏ வந்து மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும், பட் வாலாட்டிலிட்டி லைக் ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனின்னு சொல்ல முடியாது. பட் என்ன சொல்கிறது, ஒரு கம்பெனி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அது வந்து ஸ்டாண்டர்ட்னு சொல்ல முடியும். இப்போ தான் இது வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. அதனால ஐஆர்இடிஏ டாடா ஸ்டீல் ரெண்டில் எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து ஐஆர்இடிஏ தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? டாடா ஸ்டீல் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெல்த்து கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு அசட் மாதிரி வேணால் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்னா ஐஆர்இடிஏ வந்து அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சுக்குவேன். பட் நீங்கள் வந்து உங்கள் பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.